தொழுகையை விடுபவன் காசு என்பதற்கு ஆதாரம் வேண்டுமா எடுத்துக் கொள்ளுங்கள் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய எல்லோரும் தலைவர்கள் அரசர்கள் கம்பெனியின் நிர்வாகிகள் கம்பெனியின் முதலாளிகள் கம்பெனியின் வேலையாளிகள் கம்பெனியின் ஊழல் ஊழியர்கள் குடும்பத்தின் தலைவன் குடும்பத்தில் பத்து வயதை கடந்த குழந்தை பெண் என எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும் ஆதாரங்களை முதல் ஆதாரம் குரானில் இருந்து சூரத்துள் கலமுடைய பத்தாவது வசனம் அஃப நஜஅலு முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன் முஸ்லிம்களை முஜ்ரிம்களாக முஸ்லிம்களை முஸ்லிம்கள் முஜ்ரிம்களை போன்ற பாவிகளை போன்ற முஸ்லிம்களை நாம் ஆக்குவோமா அவர்களுடைய தண்மைகளை அல்லாஹ் விலக்கிக் கொண்டு இருக்கிறான் மாலக்கும் கைஃப தஹ்குமுன் எப்படி நீங்கள் இவர் இருவரையும் ஒருவர் என்று ஒப்பிடுகிறீர்கள் முஸ்லிம் வேறு முஜ்ரிம் வேறு அவர்கள் எப்படி தன்மை தெரியுமா மறுமையில் യൗമ യുകശഫു അൻ സാഖി വ يدഅഊന ഇല സജൂദ് കൈൻദൈ കാലുദിയ്യ തൈവീൽ വലകപ്പെട്ടി മർവയിൽ സുജൂദുകാ അലൈക്ക പടുമ്പോൾ ഫല യസ്തതീന ഔഗ്ലർ സജൂദ സയ മുടിയാദ് ഖാസിയത നബസാനഹും ഔഗ്ലിയ്യ പാർവൈ താൻദറുക്കും ദർഹഖുഹും ലില്ലാഹ് യനിവവഹലൈ സൂലൂം വ ഖദ് കാനൂ യുദഅഊന ഇല സജൂദി വ ഹും സാലിമൂൻ சுகத்தோடு நிம்மதியோடு ஆரோக்கியமோடு இருக்கும் பொழுது சுஜூது செய்ய அழைப்பு கொடுக்கப்பட்ட பொழுது மறுத்தார்கள் சொல்லுகிறது அல்லாவிற்கு முன்னால் சுஜூதுக்காக அழைப்பு கொடுக்கும் பொழுது வேலையை பார்த்துக் கொண்டிருந்தாங்க மீட்டிங்கில் உட்கார்ந்து கொண்டிருந்தான் தொழில் இருந்து கொண்டிருந்தான் விளையாட்டில் ஈடுபட்டு தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் இருந்தால் திருமண நிகழ்ச்சிகள் அல்லது தங்களுடைய வீட்டுடைய தொழில்கள் வீட்டுடைய நிகழ்ச்சிகள் என்று அவர் தன் வாழ்வை பிஸியாக்கினார் இப்படி அல்லாவிற்கு சுழிவு செய்ய மறுத்தவர்களை நாளை மறுமையில் செய்ய செய்யங்கள் தயாராகும் பொழுது தங்களுடைய முதுகை சாய்க்க முடியாது தன்னுடைய நெற்றியை அந்த மாசை வைக்க முடியாது முஸ்லிம்களா இவர்களை முஜிலிம் என்கிறான் முஜிலிம் யார் என்று குழா படித்து பாருங்கள் இரண்டாவது ஆதாரம் சுர முத்தத்தில் பதினோராவது வசனம் சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் உங்களை கொண்டு வந்து நரகவாதிகள் சொல்லுவார்கள் நாங்கள் விபச்சாரமை செய்தோம் என்று சொல்ல மாட்டார்கள் நாங்கள் கொலை செய்தோம் என்று சொல்ல மாட்டார்கள் நாங்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளாமல் மறுமை வரும் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் கொள்ளாமல் வாழ்ந்தோம் என்று சொல்வதற்கு முன்னால் எல்லாம்

ஒருவனை போரில் கொலை செய்வதில் இருந்து விலக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அவன் செய்ய வேண்டும் பிறகு செய்ய வேண்டும் எடுத்துக் கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால் இருந்தால்தான் அவர் யார் உங்கள் மார்க்க சகோதரன் என்ன சொல்ல ஒரு முஸ்லிமாக மாற வேண்டும் என்றால் செய்து தொழுகையை அவன் எடுத்துக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் போரில் அவரை கொலை செய்வதற்கு அனுமதி உண்டு ஆட்சி காலம் வந்ததற்கு பிறகு ஜகாத்தை ஒரு கூட்டம் மறுத்தது அந்த எதிராக அபுபக்கர் வாழை தூக்கினார்

هذا رب هذا رب فخلف من بعدهم خلف عضاء السلاة سلاة مريم مريم وسلم الله أكبر جميع العلماء علماء كرية واتمت كتبهم صلى الله عليه وسلم قريبا سفيان الثوري رحمه الله عبد الله بن مبارك رحمه الله إمام مالك إمام محمد امام தான் தொழுகையை விட்டது குற்றம் என்று தெரிந்து இஸ்லாமிய நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய நாடாக இருந்தால் தலை அவளுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது ஒரு முஸ்லிமான பெண் தொழுகை இல்லாதவரோடு வாழக்கூடாது கூடாது அறிவுரை செய்ய வேண்டும் எச்சரிக்கை செய்ய வேண்டும் நினைவூட்ட வேண்டும் உலமாக்களுடைய அறிவுரையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதற்கு பிறகும் தன் கணவன் தொழுகையை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த உண்மத்துடைய சமூகம் கேட்டுக் கொள்ளட்டும் தொழுகை இல்லாதவர்களோடு தொழுகை உள்ள ஒரு முஸ்லிம் பெண் வாழ்வதற்கு அனுமதி கிடையாது மிகப்பெரிய பாவம் மிகப்பெரிய குற்றம் கருத்து வேறுபாடு இருக்கலாம் அவர் அவர்களுடைய ஆதாரங்களை கொண்டு வரலாம் ஒரு கூட்டம் என்று சொல்லும் இன்னொரு கூட்டம் என்று சொல்லும் அவ்வளவுதான் ரெண்டுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்ல பாவம் எதை எடுத்துக்கொள்ள குஃபரையா இந்த ரெண்டு எடுத்துக்கொண்டாலும் ஒரே வழிதான் நேராக போய் சேர்ந்து